Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்த்தசாரதி கோவில் தேர் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம கருட சேவை பார்த்துருக்கோம். தேர் பார்த்திங்கன்னா இன்னுமே சிறப்பானது. அந்த தேரில் பங்கேற்கும்போது பாவங்கள் குறையும்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
பத்து நாள் உற்சவத்தில் நம்ம ஒற்றுமையை பறைசாற்றக்கூடியதுன்னா இந்த தேர் திருவிழா. ஏன்னா ஊர் கூடி இழுத்தா தான் தேர் நிலைக்கு வரும்னுவாங்க. எப்படி கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு தேரோட்டி இறந்தாரோ அதை மாதிரி இன்றைக்கி பார்த்த சாரதி பெருமாளை அமர வச்சு நம்ம இழுத்துட்டு வரோன்னும்போது நம்மளோட பாவங்கள் தீரும். அர்ஜுனனுக்கு வெற்றி கிடச்சி பஞ்ச பாண்டவர்களுக்கு போரில் வெற்றி கிடைச்ச மாதிரி நமக்கு வெற்றி கிடைக்கணுன்னும் போது கண்டிப்பாக இந்த தேரை இழுக்கும்போது அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும்.
எல்லா கோவில்கள்லையும் திருவிழாவின் போது இந்த தேர் திருவிழா நடைபெறும். இதில் நம்ம பங்கேற்கிறோம். முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த தேர் சக்கரம் கீழே மிளகு வைப்பாங்க, அது நசுங்கும். அதுக்கப்புறம் நம்மளோட வியாதிகள் தீரும். இது வந்து ஐதீகமாக தொன்று தொட்டு செய்யக்கூடியதான். என்னோட சேர்ந்து தேரை முழுமையாக பாருங்கள். நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாக கருதப்படுற இந்த ஆலயம் எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்படுது. ரொம்பவே பழமையான ஆலயம். இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக ஒரு முறை வாங்க. ரொம்பவே மனசுக்கு அமைதியாக இருக்கும். நம்ம மூல கிரகத்தில் பார்க்கக்கூடிய திருமால் மீசை வச்ச மாதிரி இருப்பார். இதை மாதிரி பார்க்கறது திருமாலை எந்த ஆலயங்களையும் நம்ம பார்க்க முடியாது. காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். கோவிலுக்குள்ளே இருக்க சிற்பங்கள் ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக அந்த கோவில் சிற்பங்களை பார்க்க மறக்காதீங்க. இங்கே வந்து போரில் பார்த்தனுக்கு அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்தார் பாருங்க. அதை வந்து மையப்படுத்தி மூலவர் பெயர் வெங்கடகிருஷ்ணன். உற்சவருக்கு தான் நம்ம பார்த்தசாரதி பெருமாள் கூப்பிடுறோம். இந்த தேர் திருவிழா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஆலயம் பார்த்திங்கன்னா ஈசிஆர் சாலையில் இருக்கக்கூடிய மச்சநாராயண பெருமாள். பார்த்தசாரதி கோவிலில் எப்படி மீசை வச்ச பெருமாள் பார்க்குறோமோ அதே மாதிரி இந்த மச்சநாராயண பெருமாள் மீசை வச்சிருப்பார். கண்டிப்பாக இந்த மச்சநாராயண பெருமாள் பதிவு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். பெண்ணாக இருந்துட்டு நிறைய ட்ராவல் பிளாக் பண்ணுறோன்னும் போது அவங்கள பாராட்ட நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் போட்டிருக்க எல்லா ஆலயங்களையும் தொடர்ந்து பாருங்கள். லைக் பட்டனை லைட்டாக அழுத்தி விடுங்க. அப்போ தான் மற்ற சப்ஸ்கிரைபர்களுக்கும் இந்த வீடியோ போகும். தொடர்ந்து வரக்கூடிய பல சித்திரை திருவிழா பல கோவில்கள் பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.